யார் உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமான ஒரு ஆள்?
அதை நான் வந்து சொல்லாம தெரியணுன்றதுக்காக தான் இந்த டேட்டோ.
<laughs> Okay okay.
Murugan. பூம்பாறை முருகன் கோவில் வந்து அவ்வளோ ஈஸியா யாரும் போயிட முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
ஏன்னா அங்க வந்து அவர் வந்து குழந்தை வேலப்பரா இருப்பாரு.
குழந்தை வேலப்பறாரு.
பட் அவர் குழந்தை வேலப்பரா இருந்தாலுமே என்னை பார்த்துக்க யாருமே இல்லையே, நீ யாவது இருக்கியா அப்படின்ற சூழ்நிலை யாருக்கு வருதோ அப்போ அவர் இருக்காருன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ என்னோட ஸ்பார்க்கும் அப்பதான். நான் இப்போ வரைக்குமே பெருமாள் டாலர் போட்டிருக்க செயின் தான் எங்கனாலுமே ரெகுலரா என்னோட கோல்ட் செயின்ல நான் போடுறது அவர் தான் போடுவேன்.
ஓ.
பட் எனக்கு அவர் பிடிக்கும்.
ம்.
ரீசெண்டா நான் எப்போ இவருக்கு டைவர்ட் ஆனேன்னு எனக்கு தெரியல. என் மைண்ட் எப்போ அவருக்கு அடிக்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல.
<laughs>
பட் நீங்க சொன்ன மாதிரி பட் பாஸ்ட் 5 years before எனக்கு அந்த மிராக்கல் வந்து ஹேப்பன்ஸ். மிராக்களுக்கு முன் மிராக்களுக்கு பின்னுன்னு என்னோட லைஃப் மாத்திடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் எனக்கு இருக்கேன். ஆக்சுவலி varahi amman வந்து எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ல தான் வந்துட்டு அவங்களோட பவர் என்ன, அவங்கள எப்படி கும்பிடணுன்ற விஷயத்தையும் நான் கத்துக்கிட்டேன். varahi amman கும்பிடுறவங்களுக்கும் ஒரு சில வந்து ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நார்மலா இருக்க எல்லா சாமியும் வச்சுற மாதிரி இவங்களை எல்லா இடத்துலயும் வச்சிட முடியாது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஸ்டில் இப்போதான் எங்க வீட்டுல வந்து அந்த அவங்க ஆத்தாவோட வைப் எல்லாம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் அவங்களும் நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்றாங்க.
பிளெஸிங்ஸ் இருப்பாங்க.
எஸ்,
உங்க பிஸி ஷெட்யூல்ல நீங்க இன்னைக்கு varahi அம்மனை பத்தி பேசணுன்றது கூட அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்கன்ற நான் நம்புறேன்.
100% பாருங்க, கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்.
VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் தான் இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா ஆக்ட்ரஸா இருக்காங்க, மாடலா இருக்காங்க, அண்ட் என்டர்பிரினரா இருக்காங்க. பல துறைகளை கலக்கிட்டு இருக்கக்கூடிய தியா அவங்களுக்கு தான். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜித்து, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
செம சூப்பரா இருக்கேன்.
பாசிட்டிவ் ஆரம்பமே பாசிட்டிவா ஆரம்பிக்கிறீங்க.
ஆல்வேஸ்.
கண்டிப்பா. நம்ம வந்து எப்படின்னா இந்த varahi டிவில நிறைய varahi amman பக்தர்கள்லாம் இருக்காங்க.
ஓகே
ஸோ இங்க வர கெஸ்ட் எல்லாத்துட்டையும் நம்ம பாசிட்டிவா நம்ம அவங்களுடைய டிவோஷனல் பத்தி நம்ம கேட்போம்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருப்பார்ல, யார் உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமான ஒரு ஆள்?
ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். என்னோட 7-8 வருஷம் மீடியா லைஃப்ல நான் கடவுளுக்குன்னு ஒரு விஷயம் பேசுறேன்னா அது நம்மளோட சேனல்ல தான். ஸோ அந்த பெருமை நம்மளோட சேனலுக்கு தான் சேரும். ஸோ thanks for that.
<laughs>
நான் ரொம்ப ப்ளஷராக நினைக்கிறேன் அந்த மொமெண்ட்டை. எஸ், அதை நான் வந்து சொல்லாம தெரியணுன்றதுக்காக தான் இந்த டேட்டோ.
<laughs> Okay okay.
Murugar இது எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலிக்கே வந்து ஃபேவரட்டான ஒரு மனுஷன் அவரு.
Yes.
ஸோ திட்டுறது, அடிக்கிறது, சண்டை போடுறது எல்லாமே அவர் ஒருத்தர் கிட்ட மட்டும்தான்.
Okay
so இவனோட ஃபேவரேட்னா முருகர் தான்.
okay. யாம் இருக்க பயமேன் அப்படின்றது.
எஸ், சரவணன் இருக்க பயமேன் அவரே தான்.
<chuckles> சிறப்பு. இப்போ நிறைய டெம்பிள்ஸ் இருக்கு. நான் வந்து அடிக்கடி வடபழனி கோவில் போவேன், குன்றத்தூர் போவேன்.
ஆ ம் ம் ம்
எனக்கும் முருகர் பிடிக்கும். பட் உங்களுக்கு இந்த temple எனக்கு ரொம்ப மனசுக்கு கனெக்டான இருக்கிற டெம்பிள்னா எது சொல்லுவீங்க?
ம் ஆக்சுவலி என்னோட நேட்டிவ் வந்து எனக்கு வந்து நேட்டிவ் வந்து ஆக்சுவலி திண்டுக்கல்.
சென்னை மட்டும் இல்லை, Places.
ஸோ வந்துட்டு என்னோட 22 இயர்ஸ் வரைக்கும் நான் அங்கே தான் இருந்தேன்.
ஓ!
ஸோ வந்துட்டு அப்போ பழனி வந்து திண்டுக்கல் பக்கம்.
ஆமா.
ஸோ வந்துட்டு நாங்கள் சும்மா போர் அடிக்குது அப்படின்னா நாங்கள் போகிற இடமே பழனி. எல்லாரும் ஃபேமிலியோட ட்ரிப் போட்டால் படத்துக்கு போகலாமா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாமா, மூணாறு போகலாமா, கொடைக்கானல் போகலாமா, சிறுமலை பக்கத்துல இருக்க போகலாமான்னுவாங்க. பட் நாங்கள் அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், பழனி போயிடலாமா அப்படின்னா we are free, we want to some space, நம்ம அவர்கிட்ட பேசுறதுக்கு உண்டான டைம்னு நாங்கள் நினச்சிப்போம்.
<laughs>
ஸோ அதிகமாக அக்சஸ் பண்ண இடம்னா பழனி தான். இப்போ ரீசெண்ட் டைம்ல அக்சஸ் பண்ண இடம்னா thiruchandur.
Thiruchandur.
எஸ்.
ஆஹா! நீங்க திண்டுக்கல் இருக்கிறதுனால கேட்கிறேன். இப்ப ரீசென்ட் டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா, கொடைக்கானல் பூம்பாறை முருகன் வந்து ரொம்ப வைரல் ஆயிட்டு இருந்ததுல.
ஆமா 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 ஆமா.
அங்க போன அனுபவங்கள் இருக்கா உங்களுக்கு?
ஐயோ நிறைய இருக்கு. ஆக்சுவலி கொடைக்கானல் போறது எதுக்காகவோ இல்லையோ, பட் என்னை பொறுத்தளவும் பூம்பாறை முருகன் கோவில் வந்து அவ்வளோ ஈஸியா யாரும் போயிட முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஏன்னா அங்க வந்து அவர் வந்து குழந்தை வேலப்பரப்பாரு.
குழந்தை வேலப்பரா இருக்காரு.
பட் அவர் குழந்தை வேலப்பரா இருந்தாலுமே அங்க அவர்கிட்ட போய் நம்ம சொல்ற விஷயங்களோ அவர் அணுகுமுறை பண்றதோ அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாதுன்னு அங்க இருக்கவரே நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேரு கோவில் வாசல் வரைக்கும் வந்து உள்ள கூட வர முடியாத அளவுக்கான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதை நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பட் பூம்பாறை முருகன் கோவில் எஸ்பெஷலி எந்த டைம்ல பார்க்கணும்னா அந்த வின்டர் சீசன்ல பார்க்கணும்.
ஆமா.
அந்த 5:30 6 மணி அளவுல பாத்தீங்கன்னா அப்படியே இந்த பனி மூட்டத்தோட அப்படியே தலைவர் ஒரு மாதிரி ஒரு மேக்கப்ல அப்படி கெத்தா இருப்பாப்ல.
ஒரு தரிசனம்.
அதை பார்க்கும்போது வேற லெவல்ல அப்பா கொடைக்கானல் வந்தது ஒர்த்துடா அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் கண்டிப்பா.
கண்டிப்பா. நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம கடவுள வந்து கும்பிட்டுருப்போம். நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாது.
ம் ம்
ஆனா இந்த ஒரு மொமெண்ட்ல நமக்கு ஆஹா! இவர புடிச்சுக்கணும் கெட்டியமா அப்படின்ற மாரி ஒரு ஸ்பார்க் ஒண்ணு கிரியேட் ஆயிருக்கும்.
ம் ம்
அந்த மாரி ஒரு உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் பத்தி நம்ம பேசலாமா?
எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே ஸ்பார்க் ஆகிற ஒரு இடம் என்னன்னா நம்ம கஷ்டப்படும் போது, நம்ம ஹாப்பியா இருக்கும்போது, நம்ம லைஃப்ல நமக்கு எல்லாமே கிடைக்கும் போது, நம்மளை சுத்தி எல்லாருமே இருக்கும்போது நம்ம கடவுளுக்கு சல்யூட் தான் போடுவோம்.
டெஃபினட்டா. ம்.
இப்படி ஃப்ளைங் கிஸ் கொடுத்துட்டு போயிடுவோம்.
<laughs>
பட் எப்போ எல்லாருமே இருந்தும் நம்ம இல்லைன்னு நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அது நமக்கு தானே தெரியும். பட் நல்லா இருக்கேன்னு உங்ககிட்ட சொல்றேன், ஆனா உண்மையிலே நல்லா இருக்கேனா இல்லையான்னு எனக்கு தான் தெரியும்.
ம். எஸ். ஆமா.
எனக்கு அப்புறம் யாருக்கு தெரியும்னா அவருக்கு தான் தெரியும்.
கடவுளுக்கு மட்டும் தான்.
ஸோ எனக்கு மட்டும் இல்லை, எப்போ யாரா இருந்தாலும் சரி, என்னை பார்த்துக்க யாருமே இல்லையே, நீ யாரு இருக்கியா அப்படின்ற சூழ்நிலை யாருக்கு வருதோ அப்போ அவர் இருக்காருன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ என்னோட ஸ்பார்க்கும் அப்பதான்.
ஓகே. ஆனா முருகன வழிபட்டா அதிகமா அந்த மீடியா துறையிலும், சினிமா துறையிலும் வந்து கண்டிப்பா அவங்களுக்கான இது சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அப்படி உங்களுக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன் ஜித்து. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ல எப்படி பாக்குறேன்னா, இப்ப நான் முருகன் பிடிக்குதுன்னு சொல்றேன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கோ ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்டா they are also said the same thing.
ம், ம், ம்.
ஏய் எனக்கு தலைவன் தான் அப்படின்னுட்டு. அது ஏன்னு எனக்கும் தெரியல.
ஓகே.
ஆக்சுவலி எனக்கு சின்ன வயசுல என்னோட இஷ்ட தெய்வமா இருந்தவர் யாருன்னா பெருமாள். நான் இப்போ வரைக்குமே பெருமாள் டாலர் போட்டிருக்க செயின் தான் எங்கனாலுமே ரெகுலரா என்னோட கோல்டு செயின்ல நான் போடுறது அவர் தான் போடுவேன்.
ஓ!
பட் எனக்கு அவர் பிடிக்கும்.
ம்.
ரீசெண்டா நான் எப்போ இவருக்கு டைவர்ட் ஆனேன்னு எனக்கு தெரியல. என் மைண்ட் எப்போ அவருக்கு அடிக்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல.
<laughs>
பட் நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஃபீல்டுல இருக்கவங்களுக்கு நான் பார்த்திருக்கேன். பட் எஸ்பெஷலி மீடியா ஃபீல்ட்ல இருக்கவங்க முருகன் அதிகம் கும்பிடுறாங்க.
மீடியா அண்ட் சினிமா. முருகன்.
I was thought நான் ஃபெல்ட் ஆயிருக்கேன் அந்த விஷயத்துல.
ஸோ உங்களுடைய நண்பர்கள் அப்புறம் பார்க்குற இடமெல்லாம் யாமிருக்க பயமேன் இருக்கும், வேல் தெரியும் அந்த மாதிரி.
ஐயோ! உண்மைங்க, உண்மை. நம்ம ஏதோ ஒரு விஷயம் அவர் நினைச்சிட்டு போயிட்டு இருப்போம். கார்ல, பைக்ல அவர் எப்படி கிராஸ் பண்ணி போவாரு, இல்ல ஒரு மயில பார்ப்போம்.
ம்.
ஸோ அதெல்லாம் பெரிய சிம்பிளா நான் அதெல்லாம் எடுத்துப்பேன் நானு.
ஓகே.
ஸோ குட் ஸ்பிரிட் இருக்கு நம்ம கிட்ட, அவர் நம்மள ஃபாலோ பண்றாரு அப்படின்ற மாதிரி தோணும்.
ஓகே. இந்த கேள்வியும் நான் எல்லார்ட்டையுமே கேட்பேன். நம்ம கடவுள் கும்பிடுறோம், நமக்கு அந்த ஸ்பார்க்கிள் ஆச்சு.
ம். ம்.
ஆனா நம்ம லைஃப்ல ஒரு மிராக்கிள் ஒன்று நடந்திருக்கும்ல, அது அது எல்லாருக்குமே அதுக்கு நினைக்கும் போது ஒரு சிலிர்க்கும்.
ம். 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 ஆமா.
உங்க லைஃப்ல நடந்த அந்த மிராக்கிள் பத்தி பேசலாமா?
என் லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் இருக்கு. ஆக்சுவலி பாஸ்ட் ஒரு 7 இயர்ஸாவே மிராக்கிள் தான்.
ஏதோ ஒன்று ரெண்டு.
ஆக்சுவலி என்னோட லைஃப்ல எல்லாருக்குமே பாஸ்ட்ல வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கும் ஒரு பெரிய பிரச்சனைலாம் இருந்துச்சு. ஸோ அந்த பிரச்சனையில என்னால வந்து மீடேறி வர முடியுமா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்த டைம்ல வந்து என்னோட அக்கா இருந்தனால மட்டுமே இன்னைக்கு நான் இருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஸ்பார்க்கு.
சூப்பர்.
ஸோ அது எப்படி கிடைச்சதுன்னா, என் அக்கா சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீ வந்து ஃபீல் பண்ற உன் லைஃப்ல நடக்கூடாத விஷயம் தான் நடந்துச்சு, அது யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் தான் நடந்துச்சு. பட் whatever it is, இனிமே நான் வந்து உன் கூட இருக்கேன், நான் உன் லைஃப் சரி பண்ணுவேன்னு நினைச்சேன்னா உன் கண்ணுல இருந்து வர கடைசி சொட்டு கண்ணீர் இதுவா தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அவ சொன்னா. ஸோ அவ சொன்ன ஒரு வார்த்தை, அவ சொல்ற ஒரு வார்த்தையில ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கேட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணும்போது வீட்டுல இருக்க நம்ம பண்ணலைன்னா எப்படி?
இன்ஸ்பயர் ஆகணும்.
நான் வந்து எங்க அப்பா அம்மா பார்த்து அதிகம் வளர்ந்ததை விட நான் அவளுக்கிட்ட தான் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது தான் ஆக்சுவலி நான் முருகனுக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு காரணமும் அதுதான். ஸோ அப்போ நாங்கள் வந்து முருகன் கோயிலுக்கு அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து போகிறோம். ஸோ எங்களுக்கு தெரியாது இந்த டைம் தான் இருக்கும், இந்த டைம் தான் அந்த கோயில் திறந்திருப்பாங்க, திறந்திருக்க மாட்டாங்க.
கோயில் ஓப்பனிங்.
அப்போ பாதலட்சுமி முருகன் கோயில் வந்து இப்போ நல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சு. பட் நாங்கள் இருந்த டைம்ல அந்த கோவில் எல்லாம் போய் பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
ஸோ இப்போ கூட எனக்கு அது ரீசெண்டாக வந்து ஃபெல்ட் ஆகும். அது யாருக்குமே கிடைக்கக்கூடாத ஒரு கொடுப்பனை எங்களுக்கு கிடைச்சிச்சு. பட் எங்க அம்மா வந்து இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மிராக்கிள் வந்து ஹேப்பன்ஸ்.
ம்.
நான் அவர் இருக்காருன்னு நான் உணர்ந்த தருணம் அது.
ம் ம் ம்.
அது சொல்லுவாங்களே ஒரு சிலர் அம்மாட்ட, ஏய் இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, சொன்னா பலிக்காது, இல்லைன்னா நிலைக்காதுன்னுவாங்களே, அந்த மாதிரி ஒரு தருணம்.
ஆ, நிலைக்காது.
பட் பாஸ்ட் 5 இயர்ஸ் பிஃபோர் எனக்கு அந்த மிராக்கிள் வந்து ஹேப்பன்ஸ்.
ம்.
அந்த மிராக்கிளுக்கு அப்புறமே, மிராக்கிளுக்கு முன் மிராக்கிளுக்கு பின்னுன்னு என்னோட லைஃப் மாத்திடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் எனக்கு இருக்கேன். நான் ஒரு பெஸ்ட் உதாரணம்.
ஓகே.
எல்லார் லைஃப்லயும் இந்த மிராக்கிள் நடக்கும்.
ம்.
நடக்கலைன்னா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். பட் நம்பணும், நம்பணும், எல்லாம் நடக்கும்.
ம். ம் ம்.
எனக்கு நடந்துருச்சு, இப்ப நடந்துட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும்.
கண்டிப்பா. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்ங்கிற மாதிரி.
எஸ், யா, அது யார் மூலியமா தான் நடக்கும்.
ம் ம் ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் உங்க அம்மா மூலமா, அப்பா மூலியமா, ஒய்ஃப், எஸ், அப்படி நடக்கும்.
நண்பர்கள் மூலியமா. ஓகே.
அவரே டைரக்டா வந்து தருவாருன்னா தரமாட்டாரு, கனவுல தான் நடக்கும்.
ஓகே.
ஸோ யார் மூலியமாவது நடக்கும். பட் நடக்கணும்னு நம்ம நம்பணும்.
ஓகே. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, varahi அம்மனோட பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா
varahi அம்மனை நீங்க கும்பிட்டுருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது மொமெண்ட்ஸ் உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கா?
இருக்கு. ஆக்சுவலி varahi amman வந்து எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ல தான் வந்துட்டு அவங்களோட பவர் என்ன, அவங்கள எப்படி கும்பிடணுன்ற விஷயத்தையும் நான் கத்துக்கிட்டேன். என்னோட கார்டியன் படம் ரிலீஸ் அப்போ வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு மேக் ஓவர் ஆர்டிஸ்ட் அந்த பொண்ணு.
ம்.
ஸோ அந்த பொண்ணோட குலதெய்வம் வந்து varahi amman.
Varahi.
ஸோ எனக்கு அது தெரியாது. பட் varahi amman கும்பிடுறவங்களுக்குன்னு ஒரு சில வந்து ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நார்மலா இருக்க எல்லா சாமியும் வச்சுற மாதிரி இவங்களை எல்லா இடத்துலயும் வச்சிட முடியாது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி அதே போல அவங்களும் நினைச்சோன்னே யார் வீட்டுக்கும் வந்துட முடியாதாமா.
ம்.
எங்க வீட்டுல நான் இருக்கேன், அக்கா, அப்பா, அம்மா, குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. ஈவன் வந்து இது வரைக்குமே we won't felt with அம்மா. varahi அம்மா மேல எங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு லவ்வும் அது மாதிரியான அட்டாச் இருந்ததே இல்லை. ஒன்ஸ் she said, அக்கா நான் யார் யாரோ என்கிட்ட இருந்து கேட்டிருக்காங்கக்கா varahi amman சிலை வேணும்னுட்டு, எனக்கு தெரியல, பட் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நான் நினைச்சேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கார்டியன் மூவியோட அந்த நான் மார்ச் 8 ரிலீஸ் ஆகிற ஒரு ஃபோட்டோ, இன்னொரு பக்கம் அம்மாவோட ஃபோட்டோ அவங்க வந்து பவர் கொடுக்குற மாதிரி கொடுத்து வித் ஸ்டாச்சுவோட அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம். ம். வாவ்! சூப்பர்.
ஸோ அது வந்து எனக்கு இப்போ வரைக்குமே சாதாரணமாக தான் இருந்துச்சு. ஓகே thank you அப்படின்னு சொன்னேன். பட் எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்ல இருந்தும், என்ன நீ அம்மாவை இங்கே வச்சிருக்க, அது சாதாரணமாக வச்சிருக்க, இதை நீ போஸ்ட் போட்டிருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் I was realise. So இவங்க வர்றதும் இவங்க ஒரு விஷயம் கொடுக்கறதும் நார்மலானது இல்லை. அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நினைக்கணும். நானே அவங்கள நினைக்காத போது அவங்க என்ன நினைச்சிருக்காங்க. இது யாருக்கு எத்தனை பேருக்கு அமையும்?
கண்டிப்பா.
ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வராகி அம்மனோட விஷயங்கள், அவங்களோட ஸ்லோகம் என்ன, அதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ ஸ்டில் இப்பப்போ தான் எங்கள் வீட்டில் வந்து அந்த அவங்க ஆத்தாவோட வைப்பெல்லாம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் அவங்களும் நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க.
பிளெஸிங்ஸ் இருக்காங்க.
எஸ்,
உங்க பிஸி ஷெட்யூல்ல நீங்க இன்னைக்கு varahi அம்மனை பத்தி பேசணுன்றது கூட அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்கன்ற நான் நம்புறேன்.
100% பாருங்க, கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்.
<laughs>
சீரியஸ்லி நம்ம எந்த விஷயம்னாலும் பேசிடலாம் ஜித்து. பட் நம்ம ஸ்பிரிச்சுவலாக ஒரு விஷயம் நம்ம போகணும் போது அது வந்து எல்லாருக்குமே அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருக்கும்.
ட்ரூ. ட்ரூ. ம். ம்.
ஸோ அது மாதிரி அம்மனை பற்றி சொன்னோன்னு எனக்கு அன்எக்ஸ்பெக்டட். நான் ரொம்ப நன்றியா இருக்கேன்.
பிளெஸ்டா ஃபீல் பண்றீங்க.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. நம்ம ஃபேமிலியா எங்கேயாவது வெளிய பிளான் பண்றோம், எல்லாம் ஒட்டுக்கா போலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, எல்லாரும் பிளான் பண்றது ஒண்ணு திருப்பதி, இல்லைன்னா thiruchandur.
ம் ம் ம்
2 கோயிலுமே செம்ம வேற லெவல் வைப் இருக்கும்.
ஆமா
உங்களுக்கு பெருமாளும் பிடிக்கும்னு சொன்னீங்க, முருகனும் பிடிக்கும் சொன்னீங்க.
ஆமா.
அங்க போன மொமெண்ட்ஸ பத்தி பேசலாமா? இப்ப திருச்செந்தூரை பத்தி அங்க எப்படி அது அந்த ஃபீல் பத்தி.
thiruchandur நாங்கள் நார்மலாக பிளான் பண்ணி போவோம். திருப்பதிக்கு பெரிய கதையே இருக்கு. ஆக்சுவலி நாங்கள் திருத்தணி போகணும்னு கிளம்புனோம் ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி.
ஓகே. ஓகே.
நாங்கள் குழந்தைங்க எல்லாருமே கிளம்பிட்டோம். திருத்தணி போகிற வழி தான். அப்போது என் சிஸ்டர் சொல்கிறா, அம்மா திருத்தணி லெஃப்ட் எடுத்தா 10 கிலோமீட்டர், இந்த ஸ்ட்ரைட்ல நம்ம ஒரு 98 கிலோமீட்டர்ஸ் போயிட்டோம்னா திருப்பதிமா. ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருக்கோம், திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்ன்ற பழமொழி வருதோ வரலையோ, ஆனால் நம்ம நம்புறோம் பெருசா.
ம். <laughs> இப்ப நான் போறோம்.
சரி கண்டிப்பா இந்த வருஷமாவது நம்ம திருப்பம் வந்துடாதா அப்படின்னுட்டு.
ஆமா. <laughs>
ஸோ நாங்கள் வந்து திருத்தணி போகிறதா பிளான். அவருக்கு தான் நாங்கள் எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம், அவரை தான் மீட் பண்றதா பிளான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அந்த 10 கிலோமீட்டர் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேப்ல தான் மைண்ட் சேஞ்ச்.
ம்.
சரி ஓகே போயிடுவோம், வர்ற வழியில தலைவனை பார்த்து சொல்லிட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட நாங்கள் ட்ரெஸ் எடுக்கல, எதுவுமே எடுக்கல, எதுவுமே நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை, அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ திருப்பதி போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு எங்களுக்கு யார் எவருன்னே தெரியாது. என் சிஸ்டரை பார்க்கும்போது, சிஸ்டர் நான் உங்களை பார்த்துருக்கேனே, நீங்கள் என்ன இங்கே நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், நான் ஹெல்ப் பண்ணுறேன், கோயிலில் தான் இருக்குன்னு யதார்த்தமாக ஒருத்தர் வராரு. அவரே வந்து அலோகேஷன் ரூமுக்கு நான் பார்க்குறாரு. அண்ட் அவருக்கே கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லா சகல சௌபாகியமும் செஞ்சு கொடுக்குறாரு.
ஆஹா.
அண்ட் நாங்களே பக்கத்தில் இருக்கிறதுக்கு பர்ச்சேஸ் போகிறோம், ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், நல்ல பிளசண்டான இடத்துல தங்குறோம். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய உட்காந்து கடவுளை பற்றி பேசுகிறோம். ஏர்லி மார்னிங் 4:30 சூப்பரான ஒரு தர்ஷன் பார்க்குறோம்.
ஆஹா.
வஸ்திரத்தோட லட்டுவோட வேற லெவல் தர்ஷன் அது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ வரைக்கும் போகல, 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ பிளான் பண்றோம், பட் போக முடியல.
அது நடக்கணும் அப்படி.
நடக்கணும்.
ம்.
That's also miracle.
ம்.
So கடவுள் நம்ம பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்கு, போகணும் இல்லை, நம்ம ஆஃபீஸ்க்குள்ளேயே ஒரு கோவில் இருக்கு.
ஆமா.
அந்த கோவிலுக்கு நீங்க எத்தனை முறை போயிருக்கீங்க?
இல்ல. அதிகமா போனது கிடையாது.
அவரை கிராஸ் பண்ணி அவர்கிட்ட தான் நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு வருவோம்.
நெறைய முறை வந்திருக்கோம்.
இப்போ கூட நான் அவர்கிட்ட தான் காரை நிப்பாட்டிட்டு வந்தேன்.
<laughs> எஸ், எஸ், எஸ்.
நம்ம நினைச்சுதான் ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம், நம்மளும் அவரும் மீட் பண்ணி இருந்திருக்கலாம், பேசியிருந்திருக்கலாம், பட் நம்ம பண்ணலையே.
நம்ம ரெகுலரா வரோம் அப்படின்ற ஒரு ஆ.
எஸ், அவரோட கனெக்ட் இருக்கணும். யாரோட கனெக்ட் இருந்தாலும் தான் நாங்கள் போக முடியும். ஸோ திருப்பதி போனது வந்து இட்ஸ் வேற லெவல் வைப்.
ம். அதேபோல thiruchandur போன அந்த அந்த பெர்சனல் கனெக்ட் இருக்கா உங்களுக்கு அங்க வைப்?
thiruchandur நாங்கள் பிளான் பண்ணி தான் போவோம் எப்பவுமே.
ம்.
எங்ககிட்ட ஒரு ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. என்னன்னா, நாங்கள் எங்கே லாங் ட்ராவல் போனாலும் சரி, ஷார்ட்டாக எங்கேயாவது போனாலும் சரி, பிளான் பண்ண மாட்டோம்.
ஓ!
பேசிட்டே இருப்போம். ஏன் உனக்கு லீவா, 2 நாள் ஷூட் இருக்கா, ஏ பசங்களுக்கு லீவா, அம்மா அப்பா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, ரைட் ஓகே, பேசிக்கிட்டே இருப்போம். சரி பேக் பண்ணுங்க கிளம்புவோன்னு கிளம்பிடுவோம். அது நீங்கள் ஆயிரக்கணக்கான தூரத்தில் நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணாலும் சரி, இல்லை பக்கத்துல தெருவுக்கு நீங்கள் போனாலும் சரி. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதே மாதிரி திருச்செந்தூருக்கு அப்படி தான் இப்படி பேசிட்டே இருப்போம், டக்குன்னு கிளம்பிடுவோம். நைட்டு ரூமை போட்டுட்டு ஏர்லி மார்னிங் தலைவரை பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி தான்.
ம், ம். ஓகே. இதே நீங்க வந்து ஃபர்ஸ்ட்லாம் உங்களுக்கு நெறையா ஒரு எமோஷனலான மொமெண்ட்ஸ் இருந்திருக்கும்.
ம் ம்
டவுனா ஃபீல் பண்ணியிருக்க டைம்ல நீங்க கடவுள வந்து பிடிச்சிட்டு ப்ரே பண்ணி இப்போ பாசிட்டிவா இருக்கீங்க.
எஸ். ம் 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 ம்
இதே மாரி ஆடியன்ஸ்ல நெறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். அவங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மொமெண்ட்ல நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கடவுளை நம்புங்கன்னு சொல்லுவேன்.
<laughs> சிம்பிள்.
எஸ், என்ன சொல்லுவேன்னா, நம்ம இருக்கிறது உண்மைதானே, நம்ம அப்பா அம்மா இருக்கிறது உண்மைதானே, நம்ம குழந்தைக, உங்க லவ்வர் யாரா இருக்கட்டும், எல்லாரும் இருக்கிறது உண்மைதானே.
ம். ம்.
அதே மாதிரி அவரும் இருக்காரு, அவ்வளவுதான். அது யாருன்னா உங்களோட பாசிட்டிவ் திங்கிங்.
ஓ!
அந்த பாசிட்டிவ்க்கு தான் நம்ம ஒரு வடிவம் கொடுத்துருக்கோம். ஜீசஸ், அல்லாஹ், இப்படி எல்லாத்துக்குமே நம்மளை வந்து நல்ல விதத்துல நம்மளை நம்மளே வழி நடத்துறதுக்கும், நமக்கு நாமே பயப்படுத்துறதுக்கும், பயந்து அந்த நம்மளை ஒழுக்க நெறிகள்னுவாங்கல்ல, அந்த விஷயத்த ஃபாலோ பண்றதுக்காக மட்டும்தான் நம்ம கடவுள்னு ஒருத்தரை உருவகம் பண்ணி வச்சிருக்கோம்.
எஸ். அல்லாஹ், முருகர், varahi amman. ம், ம், ம்.
மித்தபடி அவர் எங்கேயுமே இல்லை, இங்கே தான் இருக்காரு.
கண்டிப்பா.
எங்க இருக்காரு, இங்க இருக்காரு. நீங்க எங்க நினைச்சா அவர் இங்க இருப்பார்.
கண்டிப்பா.
ஸோ அதுதான் எல்லார்கிட்டையும் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க டவுனா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா உங்களை நீங்க ஸ்ட்ராங்கா ஆக்கிக்கிறான நேரம் வந்துருச்சு, நீங்க முன்னேறதுக்கான நேரம் வந்தாச்சு.
ம்.
நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நீங்க என்ன பண்ணணும் யோசிக்க மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு ஒரு 50K salary இருக்கு, உங்களுக்கு நல்ல பசங்க, நல்ல அப்பா அம்மா, நல்ல ஒய்ஃப் எல்லாருமே இருக்காங்க, நல்ல சரௌண்டிங்ஸ். நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படியே தான் லைஃப் ரன் பண்ணுவீங்க.
ஹாப்பியான ஒரு லைஃப், அப்படியே பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
அப்படியே தான் ரன் பண்ணுவீங்க.
எஸ்.
அந்த லைஃப் வந்து பெருசாகிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுவீங்களா?
நோ. இதுவே கம்ஃபர்ட் தான் இருக்கு.
எனக்கு கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்பீங்க.
அப்படியே இருக்கலாம். எஸ்.
ஆனா அதே ஒரு இடத்துல நீங்க கஷ்டப்படுறீங்க, ஒரு இடத்துல அவமானப்படுறீங்க, ஒரு இடத்துல அசிங்கப்படுறீங்க, ஒரு இடத்துல இருந்து நீங்க நீக்கப்படுறீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா முன்னாடி வரணும். இவங்க முன்னாடி வந்து ஜெயிச்சு காட்டணும்.
அதுதாங்க கடவுள்.
<laughs> ஆமாங்க. உண்மதான், உண்மதான்.
அதுதான் கடவுள். சோ நமக்குள்ள யார் பாசிட்டிவ் கொடுக்குறது?
கடவுள் தான்.
நீங்க என்ன வேணா நினைங்க, உங்களை யார் புஷ் பண்றது? எத்தனை பேர் வேணாலும் புஷ் பண்ணட்டும், நீங்க நினைச்சாதான் முடியும். சோ உங்களுக்குள்ள இருக்கவர் தான் அவரு. சோ உங்களுக்கு எப்பயாவது ஃபீலிங்ஸா இருந்துச்சுன்னா அவர் இங்கதான் இருக்காரு, வேற எங்கேயுமே இல்லை, போய் தேடவே வேண்டாம். உன்னால முடியும் நீ நம்ப, அவர் இங்க இருப்பார், செய்ய வைப்பார், அவ்வளவுதான்.
ஸோ நன்மையிலும் தீமை, தீமையிலும் நன்மைன்ற ஒரு பாயிண்ட்.
Yes, 100%.
ஓகே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கூப்பன் மாரி குடுக்குறேன். அந்த coupon வந்து என்னன்னா, ஒரு கார் இருக்கு.
Okay okay.
அந்த கார் ஃபுல்லா மணி இருக்கு.
ம்
ஃபுல்லா ஃபுட் இருக்கு. எல்லாமே இருக்கு. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயம் இருக்கு.
ம்
நீங்க ஒரு இடத்துக்கு நீங்க பயணம் பண்ணலாம்.
ம்
எந்த எனி டெம்பிள்ஸ் எங்க வேணா போலாம்.
ம்
உங்களுக்கு இந்த இடத்துக்கு போணும்னா, டக்குன்னு எந்த இடத்துக்கு நீங்க போவீங்க? யாரெல்லாம் அழைச்சிட்டு போவீங்க?
ஃபேமிலி தான். Always with family.
<laughs>
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இருக்காங்க. பட் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னா டக்குன்னு நைட் 10 மணிக்கு பார்த்து கூட ஏ வா கோரா ஸ்ட்ரீட் போகலாம் சாப்பிட்லான்னா நான் போவேன்.
ரெடி.
12 மணிக்கு கால் பண்ணி இல்லை கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு நீ வான்னா நான் போவேன். நான் சர்ப்ரைஸ் பண்ணும் பிளானே இல்லை, நீ வா, நீ ஒரு விஷயம் பண்ணா நான் பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். பட் ட்ரிப் அப்படின்னு இருந்ததுன்னா ஆல்வேஸ் வித் ஃபேமிலி. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. <laughs> எந்த எந்த temple எங்க போவீங்க?
thiruchandur தான் போவோம்.
ஓ! எத்தன தடவ போனாலும் thiruchandur தான்.
thiruchandur தான் போவோம்.
<laughs>
thiruchandur தான் போவோம். அது என்னன்னே தெரியாது. ஆக்சுவலி நாங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கிற டைம் எதுன்னு நினைச்சீங்கன்னா டிராவல் டைம் தான். ஸோ அதனாலே லாங்கா என்ன இருக்கு என்ன இருக்கு நாங்க செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி போவோம்.
ம், ம்.
That's a thing. And யாருமே இப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே டக்குன்னு யாரை கேட்டோம்னா ஃபர்ஸ்ட் thiruchandur, அப்புறம் திருவண்ணாமலை.
ம். திருவண்ணாமலை.
ஆமா, ஏன்னா வீட்டில் வந்து எங்க அம்மா அப்பாலாம் வந்து பயங்கரமான வந்து சிவன் அடியார்கள்னே சொல்லலாம்.
கடவுள் பக்தி.
ஸோ அந்த மாதிரி எங்க அம்மா பயங்கரமான அடிக்ட், சிவன் அப்படின்னா அவர் அவங்க அடிக்ட்.
ஆஹா! ஓ!
ஸோ அந்த மாதிரி 2 பிளேஸ் இருக்கு. ஒன்று பிளான் பண்ணாம டக்குன்னு போறோம்னா ஒன்று thiruchandur, இல்லைன்னா திருவண்ணாமலை.
Okay. Super.
Yes,
ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க.
thank you, thank you.
ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. And இதே மாரி நெறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பா, thank you.
Thanks for the time.